Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி ஒரு முக்கியமான சீன் போயிட்டு இருக்குங்க. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம மல்லி வந்து பூஜையை சரியாக செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக ரஞ்சிதா ராஜேஸ்வரி ஒரு மோசமான பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்ன என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட அவ்வளோ கெஞ்சியும் விஜய் வந்து கழட்டி விட்டு போயிட்டாருங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மல்லி தனியாக போயிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வெண்பா குட்டி கேட்குறாங்க, ஏன் என்ன பூஜை, எதுக்காக இந்த பூஜை பண்ணணும்னு கேட்டதுக்கு, இந்த பூஜை வந்து புருஷன் முன்னாடி ஒத்துமையாக இருக்கணும், நல்லதுக்காக பண்ணுற பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, அதுக்கப்புறம் வேற என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி கேட்க, அதுக்கு பெரியம்மா சொல்கிறாங்க, காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பல்லில் பச்சை தண்ணி படாமல் இந்த பூஜையை செய்யணும். அப்படி செய்ய போகிற இந்த பூஜையில் நடுவில் சாப்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, இந்த இடத்த விட்டு எந்திரிக்கூடாது பூஜை முடிக்காம அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை எந்திரிச்சா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி கேட்க, செஞ்ச பூஜைக்கே பலன் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஒரு கேவலமான ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்னடான்னு பார்த்தா, எப்படி மல்லியை வந்து தண்ணி குடி வைக்கலாம், அந்த பூஜையை கெடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு ஓ வேற ஒரு பிளானுக்காக நம்ம ரஞ்சிதா போயிட்டு இருக்காங்க. நானும் என்னடா பிளானாக இருக்கும் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன். மல்லி பூஜை பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைமிங்கில் தாங்க இந்த பிளான் நடக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபேன் இருக்கு பார்த்தீங்களா, ஏசி ஆன் பண்ணாமல் ஃபேன் ஆன் பண்ணி விட்டுட்டு, என்னன்னா டேபிள் ஃபேனுங்க, அதை ஆன் பண்ணிட்டு அந்த ஃபேனில் தேவையில்லாமல் இந்த பெப்பர் பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சு அதை தூவி விட்டு வந்துடுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அது அந்த காட்டெல்லாம் வந்து ஃபேன்லேருந்து நேராக வந்து இந்த பூஜை பண்ணுற இடத்துல அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டுடுறாங்க. அந்த நெருப்பில் போட்ட உடனே அது இருந்துட்டு அப்படியே புகையாக ஃபுல்லாக ஆகி அதனால் திக்கல் முக்கல் ஆகுறாங்க நம்ம மல்லி. பூஜையை செய்ய முடியாத அளவுக்கு போகுது. ஆனால் நம்ம பெரியம்மா சொல்லிடுறாங்க, மல்லி பூஜை முடியிற வரைக்கும் இந்த விட்டு எந்திரிக்காத, இங்கேயே உட்காந்து செய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பெரியம்மா வாக்கு வேத வாக்குன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மாசா கிளாஸா சீனா கெத்தா பூஜை பண்ணிட்டே இருக்காங்க, பண்ணிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை விட்டு பாதியில் எந்திரிச்சுவாங்களா எந்திரிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரே ஒரு சஸ்பென்ஸ், விறுவிறுப்பான சுவாரஸ்யம். நானும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேங்க. அப்படியே எனக்கே டிப்ரெஷன் ஆயிடுச்சு. மல்லி எந்திரிச்சுவாங்களா மாட்டாங்களா, எந்திரிச்சா பூஜை முடிஞ்சிடும், எந்திரிக்கலாம் பலன் கிடைச்சிரும், என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்ல போயிட்டு இருக்கு. அந்த டைமிங்ல தான் இந்த விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்குறீங்களா, மல்லி கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க பூஜையை. ஆனால் அது எவ்வளோ நேரத்துக்கு தாக்கு பிடிப்பாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா புகை அந்த அளவுக்கு இவங்க கெடுக்கணுன்ற எண்ணத்துக்காகவே பண்றாங்க. நெருப்புல போயிட்டு மிளகாத்தூள் விழுந்துச்சுன்னா என் மிளகா விழுந்தா என்ன ஆகணும் உங்களுக்கே தெரியும். அந்த காட்டில் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. மிளகு விழுந்தாலும் அதே நிலைமை தான். இந்த நிலைமையிலேருந்து நம்ம பத்தி எப்படி தப்பிப்பாங்க, இந்த பூஜை எப்படி நல்லபடியாக செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றதாங்க இப்போ போயிட்டு இருக்க எபிசோட விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல். இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. Thank you so much. இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்ம மல்லிக்கு ஏமுங்க இப்படி கட்டம் கட்டம் வட்டம் ரவுண்டு கோடு ஸ்கொயர் எல்லாத்தையும் போட்டு போட்டு அதில் ஒரு வில்லங்கத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா மல்லி செய்யறது ஒரே ஒரு பூஜை தான். அந்த பூஜை கெடுக்கிறதுல நம்ம ரஞ்சிதாவுக்கு என்ன அப்படி ஒரு ஆனந்தம்னு எனக்கும் புரியல. இதை விட்டுற வேண்டியதானே, எவ்வளோ விஷயத்தை விட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் தாலி எடுத்தாங்க, நகையை திருடினாங்க, எல்லா கேவலமான பொழப்பையும் பண்ணிட்டாங்க. அதிலெல்லாம் தப்பிச்சு அந்த நம்ம மல்லி எப்படியும் அவங்க இதுலேயே வெற்றிகரமாக தப்பிச்சு பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த ஹோப் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா மல்லி கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. எடுத்த சபதத்தை முடிக்கிறதா நம்ம மல்லியோட ஸ்டைலு கெத்து. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.